ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம டாக்டர் வந்து யமுனாவை போய் பார்த்துட்டு வான்னும் போது நம்ம காவேரி வந்து அப்பா யமுனா கங்கா காவேரியோட அக்கா தங்கச்சியோட க கதை வந்து வேறு லெவலுங்க. அந்த இடத்துல அப்படியே ஓடி போய் நம்ம யமுனாவை வந்து காவேரி அப்படியே நெத்தியால் முத்தம் இட்டு அப்படியே ஐயோ யமுனா உனக்கு என்னடி ஆச்சு, ஏன்டி இந்த மாதிரியெல்லாம் நீ பண்ண, உன் மேலே நாங்கள் குடும்பமே எவ்வளோ அன்பாக இருக்கிறோம், எங்களை நீ புரிஞ்சிக்கவே மாட்டியே யமுனான்னும் போது காவேரியை பார்த்து யமுனா ஹாஸ்பிட்டல்லே வந்து அப்படியே மூஞ்சி திருப்பிக்குது. ஐயோ யமுனா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு சரியாத ஆகிட்டா நான் என்னடி பண்ணுவேன் அன்னும் போது நீ ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்புறியா, நீ உன்னை பார்த்தாலே எனக்கு பிபி ஏறுதுன்ட்டு யமுனா வந்து அந்த ஹாஸ்பிட்டல்லே வந்து காவேரியை பார்த்து ரொம்ப கோவப்படுதுங்க. காவேரி வந்து பாசத்துக்கு மட்டும்தான் அடிமைன்றதை வந்து யமுனா புரிஞ்சிக்காதே இருக்குங்க. நம்ம யமுனாவும் காவேரியும் ஒன்று சேரணும் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு வந்து டாக்டருக்கு வந்த உடனே சொல்லுவார், ஒரு ரெண்டு நாள் பொறுத்து டிஸ்சார்ஜ் பண்ணலாம் போது ரெண்டு நாளான்ட்டு காவேரி அப்படியே அதிர்ச்சி.